அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தாலா பரக்காத்துஹு. மழை துளி, வியர்வை துளி, இதுல எது ரொம்ப முக்கியம் அப்படின்னா, சில இடங்களிலே மழை துளியை விட வியர்வை துளிக்கு ரொம்ப முக்கியத்துவம் இருக்குங்க. உதாரணமா நீங்க ஜப்பான் நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க விவசாய பூமி ரொம்ப ரொம்ப குறைவு, நிறைய எரிமலைகள் அதிகமாக உள்ள ஒரு நாடு. ஆனால் மனித வளம் சிறப்பாக இருக்கிறது அங்கே. அந்த மனிதர்கள் கடுமையான முறையிலே உழைப்பாளிகள் ஜப்பானியர்கள். அதே நேரத்தில் தங்களுடைய புத்தி கூர்மையினாலும் தங்களுடைய உழைப்பினாலும் ஜப்பானை உலகத்திலேயே மிகச்சிறந்த ஒரு முன்னேறிய நாடாக மாற்றி காட்டியிருக்கின்றார்கள். அப்போ இந்த வியர்வை துளிக்கு அதிகமான அளவிற்கு முக்கியத்துவம் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தோழரை பார்க்கின்றார்கள். கை வந்து ரொம்ப முரடா இருக்குது, அப்ப என்னன்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த நபித்தோழர் சொல்கிறாரு, இறை தூதர் அவர்களே, உழைத்து உழைத்து என்னுடைய கைகள் அந்த மாதிரி காப்பு காய்ச்சி போயிடுச்சுங்க அப்படிங்கிறாரு. அந்த கையை எடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முத்தமிடுகிறார்கள். ஆக உழைப்புக்கு இஸ்லாம் எவ்வளவு முக்கியத்துவம் தந்திருக்கிறது என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு தோழரை பற்றி நபிகள் நாயகம் அவரிடத்திலே சொல்லப்பட்டது. அந்த தோழர் பெரும்பாலும் பள்ளிவாசலிலேயே இருக்கின்றார், எப்பொழுது பார்த்தாலும் தொழுது கொண்டிருக்கின்றார், ஓதிக்கொண்டிருக்கின்றார், வணக்கத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார், இறைவனை துதித்துக் கொண்டிருக்கின்றார், பொழுது கொண்டிருக்கின்றார், பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றார் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், அப்பனா அவர் வீட்டுல மனைவி மக்கள் குடும்பத்தெல்லாம் யார் கவனிச்சுக்கிறது? அப்போ தோழர்கள் சொன்னாங்க, இவருக்கு ஒரு சகோதரர் இருக்கிறாரு, அவரு இந்த குடும்பத்தையும் சேர்த்து அவர் தான் பார்க்கிறாரு, அவரும் தொழுகையெல்லாம் வருவாரு, சிக்கரெல்லாம் செய்வாரு. ஆனா அதிக நேரத்துல அவர் என்ன பண்ணுவார்னா உழைக்கின்ற நேரத்திலே உழைப்பில் ஈடுபடுவார், அவர் தான் இந்த குடும்பத்தை சேர்த்து பார்த்துக்கிறாரு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பள்ளிவாசலிலே உழைக்காமல் வெறும் தொழுது கொண்டும் ஓதிக்கொண்டும் இருப்பவரை விட உழைத்து அந்த குடும்பத்தையும் சேர்த்து கவனிப்பவர் சிறந்தவர் அப்படிங்கிறாங்க. ஆக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு உழைப்புக்கு முக்கியத்துவம் தந்திருக்கிறாங்க என்பதை எண்ணிப்பார்கள். வியர்வையை உலரும் முன் கூலியை கொடுத்து விடுங்கள் அப்படின்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதுல வந்து ரெண்டு கருத்து இருக்குங்க. ஒன்று, ஆஹ் உழைப்பாளிகள் தொழிலாளர்கள் வியர்வை உலரும் அளவுக்கு கடுமையாக உழைக்க வேண்டும். அதே நேரத்துல முதலாளிகள் தொழிலாளிகளுடைய வியர்வையை உலருவதற்கு முன்பாக, அது காய்ந்து போவதற்கு முன்பாக கூலியை கொடுத்து விட வேண்டும் அப்படிங்கிறாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே நாம் உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், வியர்வை துளிகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். எல்லாம் வல்ல இறைவன் நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. இறைவன் நாடினால் மீண்டும் சந்திப்போமே.
இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை பார்க்க Islam Today Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.